வணக்கம், இது நம்ம T N P S C விடியல் அப்படிங்கிற சேனல். group four தேர்வுக்காக நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்வியில் சிறந்த பெண்கள் குறித்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த டாப்பிக்கில் உள்ள ஃபுல்லாக பார்க்கலாம். கல்வியில் சிறந்த பெண்கள். முதல்ல சங்ககால பெண்பாற் புலவர்கள் குறித்து தெரிஞ்சுப்போம். அந்த காலத்தில் சங்ககால பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கண்ணையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார், காவர் பெண்டு மற்றும் நப்பசலையார் ஆகியோர்கள் எல்லாம் சங்ககால பெண்பால் புலவர்களாக இருந்திருக்காங்க. உங்கள் பேர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். அடுத்தது பெண்மை அப்படின்னாலே புரட்சிக்கு அடையாளமாக யார் இருக்கா அப்படின்னா முத்துலட்சுமி தான் இருக்காங்க. அவங்களோட காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் அவங்களோட காலமாக இருக்குது. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் அப்படிங்கிற புகழப்படுறாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக இருந்திருக்காங்க. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், இதுவும் ரொம்ப முக்கியம். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக இருந்திருக்காங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, தேவதாசி ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்திருக்காங்க. அடையாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஔவை இல்லமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனையும் நிறுவியிருக்காங்க. இவங்க தான் பெண்மை அப்படின்னா புரட்சிக்கு அடையாளமாக இருக்கிறது முத்துலட்சுமி தான். இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்மை உயர்வுக்கு காரணமாக யார் இருந்திருக்கா அப்படின்னா பண்டித ரமாபாய் இருந்திருக்காங்க. அவங்களுடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இவர் சமூக தன்னார்வலர், தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர், பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர். பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர் யாருன்னு கேட்பாங்க, பண்டித ரமாபாய். அடுத்தது யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டு பேரை பார்க்க போகிறோம். பெண்மை துணிவு அப்படின்னா யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர், தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப முக்கியம், தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை யாரின் பெயரில் வழங்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. அது வேற யாரும் இல்லை, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். அடுத்தது யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்மை அப்படின்னாலே சிறப்புக்கு அடையாளமாக யார் விளங்கியிருக்கா அப்படின்னா ஐடா சோபியா ஸ்கட்டர். இவங்களோட காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க.
பெண்கள் மருத்துவராவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூரில் இலவச மருத்துவம் அளிச்சிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்தது பெண்மை அறிவு அப்படின்னாலே சாவித்ரிபாய் பூலே தான். இவங்களோட காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காங்க. இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இவங்க யார் அப்படின்னா பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராட்ட களத்தில் இறங்கிய போது மலாலாவின் வயது பனிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மலாலா இவங்க வந்து பெண் கல்விக்காக போராடியிருக்காங்க. இதுவும் தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். இந்த தெரிந்து கொள்வோமா பாக்ஸ் தெரிஞ்சுப்போம். பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எதுக்கு அப்படின்னா பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் கல்வி திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா மறைமலை அடிகளோட மகள் தான் நீலாம்பிகை அம்மையார். தந்தையைப் போலவே தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெ முப்பெண் பெண்மணிகளின் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தமிழுக்கு எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கோத்தாரி கல்விக்குழு எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்தது சாரதா சட்டம். பெண்கள் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாக இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் இந்த சாரதா சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ஈத்த ராஜேஸ்வரி அம்மையார். தமிழ், இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கியவர். திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகள் குறித்து சொற்பொழிவு நிறைய ஆற்றிருக்காங்க. அப்புறம் சென்னையில் உள்ள ராணிமேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றியிருக்காங்க. சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களையும் எழுதியிருக்காங்க. அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் நம்ம அப்படின்னா கல்வியில் சிறந்த பெண்கள் குறித்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவல்லாம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போலவே பயனுள்ள தகவலோடு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங்.